எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
முழு முதற் கடவுளாக திகழக்கூடிய விநாயகப் பெருமான் காரிய தடைகள் நீக்கி காரிய சித்தியை உண்டாக்குபவர்களாக திகழ்கிறார். அவரை முழு மனதோடு நினைத்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மேலும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த விநாயகப் பெருமானுக்குரிய maha sangadahara chathurthi நாளன்று கூற வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதாரணமாக வரக்கூடிய sangadahara chathurthi நாளில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தாலேயே விநாயகப் பெருமான் நம்முடைய சங்கடங்களை தீர்ப்பார். அதுவும் maha sangadahara chathurthi நாளன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அவர் என்னென்ன பலனை நமக்கு தருவார்? அளவில்லாத பலனை தருவார் அல்லவா? அதனால் maha sangadahara chathurthi நாளன்று எல்லோரும் தங்களால் இயன்ற அளவு விநாயகப் பெருமானை சிறப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சிறப்பாக வழிபாடு செய்யும் பொழுது கூற வேண்டிய ஒரு மகா மந்திரத்தை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை மகா சிவராத்திரி நாளான இன்று கூறுபவர்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி அவர்களுடைய தலையெழுத்தே நல்ல விதமாக மாறும் என்பது ஐதீகம். இந்த மந்திரத்தை ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் கூறலாம். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு என்று ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கி வைத்திருப்போம் அல்லவா? அந்த நேரத்தில் வழிபாடுகள் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு இந்த மந்திர வழிபாட்டையும் சேர்த்து செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு விநாயகப் பெருமானின் ஆலயத்திற்கு சென்று அங்கும் அமர்ந்து விநாயகப் பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை கூறலாம். அல்லது வீட்டிலோ எந்த இடத்தில் அமைதியாக எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருக்கின்றோம் என்று தோன்றுகிறதோ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறலாம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வர வரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நிறுத்தி நிதானத்துடன் நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். ஆலயத்தில் அமர்ந்து கூறுபவர்கள் தரையில் விரிப்பு விரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலோ அல்லது பொது இடங்களிலோ அமைந்து கூறுபவர்கள் கண்டிப்பான முறையில் தரையில் ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் அமர்ந்து கூறுவது என்பது மிகவும் சிறப்பு. முடிந்த அளவிற்கு கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறலாம். மிகவும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரமான இந்த மந்திரத்தை முழு மனதோடு விநாயகப் பெருமானை நினைத்து விநாயகப் பெருமானுக்குரிய maha sangadahara chathurthi நாளன்று கூறுபவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்காத நல்ல வாழ்க்கை அமையும், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.